என் அன்பு பிள்ளையே, தினமும் உன்னை ஒருவர் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். இதை நீ அறியவில்லை. ஆனால் உன் அப்பன் அதை கண்டு கொண்டேன். எப்பொழுதும் உன் பின்னால் ஒருவர் நடந்து கொண்டு வருவதை உன் அப்பன் நான் கண்டு கொண்ட பிறகுதான் அவர்கள் யார் என்பதையும் அவரால் உனக்கு என்ன நடக்க இருக்கிறது என்பதையும் தெரிவிப்பதற்காக இப்பொழுது உன்னிடத்திலே வந்திருக்கிறேன். என் செல்லமே, நீ எல்லாவற்றையும் கேட்பதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். உன் பின்னால் வருவது யாராக இருந்தாலும் அவரிடமிருந்து இந்த karuppan உன்னை காத்து நிற்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, அவர்களின் உருவத்தை நான் கண்ட பிறகுதான் அவர்கள் யார் என்பதை நான் தெரிந்து கொண்டேன். என் பிள்ளையே, உன்னுடைய கண்களால் காண முடியாத ஒரு உருவம்தான் உன்னை பின்தொடர்ந்து தினமும் வந்து கொண்டிருக்கிறது. அது யார் என்று உனக்கு சொல்லப் போகின்றேன். அவர் உன் பின்னால் வருவதற்கு ஏதேனும் காரணம் இருக்க வேண்டுமல்லவா? உனக்கு ஏதேனும் ஆபத்து அல்லது நல்ல விஷயம் எதையாவது செய்வதற்கு வருகிறார்களா என்பதையும் நான் சொல்லப் போகின்றேன். நான் சொல்லி முடிக்கும் வேளையில் இதை நீ முழுமையாக புரிந்து கொள்வாய். என் தங்கமே, ஆபத்தாக இருந்தாலும் உன்னை காக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதையும் நீ நினைவில் வைத்துக்கொண்டு இதை கேட்க வேண்டும். நிச்சயமாக என் குழந்தைக்கு அப்பன் என்ன சொல்ல வருகிறேன், யாரை பற்றி சொல்ல வருகிறேன் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, பொதுவாகவே நீ எப்பொழுதுமே சென்று கொண்டிருக்கிற பாதையில் நீ என்ன செய்கிறாய், ஏது செய்கிறாய் என்பதை கவனிப்பதற்காக நல்ல சக்தியும் உன் பின்னால் வரும், தீய சக்தியும் உன் பின்னால் வரும். நல்ல சக்தி உன் பின்னால் வந்தால் அவை உன்னை நல்ல பாதைக்கு அழைத்து சென்றுவிடும். ஆனால் தீய சக்தி உன் பின்னால் வந்தால் அவை உன்னை கெட்ட பாதையில் தள்ளிவிடும். உனக்கு எதிர்மறையான எண்ணங்களையும் பயத்தையும் தான் கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, செய்கின்ற செயல் எப்பொழுதுமே தெளிவாக இருக்க வேண்டும். நீ நல்லதை செய்து நல்லபடியாக இருந்தால் நல்ல சக்தி உனக்கு என்றும் துணை இருந்து கொண்டே இருக்கும். சிறிதளவு தவறை செய்தால் கூட நல்ல சக்தி உன்னை விட்டு விலகி தீய சக்திகள் உன் அருகிலேயே வந்து நிற்கும். அது மட்டுமல்லாமல் உனக்கு இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் அவர்கள் மேன்மேலும் பெருகிக் கொண்டேதான் செல்வார்கள்.
அதனால் என் செல்லமே, ஒவ்வொரு நாளும் நல்ல செயல்களை மட்டுமே நீ செய்ய வேண்டும். நீ மற்றவர்கள் மத்தியில் நல்ல பெயரை எடுக்காவிட்டாலும் உன் பின்னால் கெட்ட சக்தியை நீ வரவழைத்து விடாதே. எப்பொழுதும் உன் பின்னால் தினமும் வந்து கொண்டிருப்பது, உன்னை பார்த்து கொண்டிருப்பது, நீ செய்கின்ற செயல்களை எல்லாம் கவனித்து கொண்டிருப்பது, உனக்கு வெற்றியை தருவதற்காக வந்ததா அந்த உருவம் அல்லது தோல்வியை தருவதற்காக வந்ததா என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்த புண்ணியங்கள் உன்னை ஒருபோதும் கைவிடவில்லை. என் தங்கமே, நீ எப்படிப்பட்ட குழந்தை தெரியுமா? நீ ஒரு நாளும் மற்றவர்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே குறுக்கிடுவது கிடையாது என்பதில் அதிக கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கிறாய். என்ன சொன்னாலும் அதை நம்பி விடுவாய். ஆனால் என் குழந்தையே, இதனால் வாழ்க்கையில் நீ எதை நினைத்தும் நீ இனிமேல் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மாறாக நீ செய்கின்ற செயல்கள் எல்லாவற்றிலும் இனி நீ கவனமாக இருக்க வேண்டும். யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாமல் நீ சென்று கொண்டே இருப்பாயானால் உன்னுடைய குலதெய்வம் உனக்கு துணையாக வந்து உன்னுடைய அனைத்து செயல்களுக்கும் அவர்கள் நம்பிக்கையை கொடுத்து அதனை நிறைவேற்றி வெற்றி கொடுப்பார்கள். நீ நல்லது செய்தால்தான் உன்னுடைய குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். அவர்கள் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருப்பார்கள் என்பதை நீ அறிந்து கொண்டாய் அல்லவா? அவர்கள் உன்னுடைய இல்லத்தில் நிலைவாசலில் குடியிருக்கின்றார்கள். அதனால் என் குழந்தையே உன்னோடு சேர்ந்து அவர்களும் நீ செல்கின்ற இடமெல்லாம் உனக்கு துணையாக வந்து கொண்டிருக்கிறார்கள். உனக்கு எந்த விதமான ஆபத்தும் ஏற்படாமல் அவர்கள் உன்னை பாதுகாத்து நிற்கின்றார்கள். இந்த karuppan அவர்களை கண்டுவிட்ட பிறகு இன்னமும் அதிகமான மன மகிழ்ச்சி அடைந்து விட்டேன். ஏனென்றால் என் பிள்ளைக்கு நான் மட்டும்தான் காவலாக இருக்கிறேன் என்று நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் இப்பொழுது உன்னுடைய குலதெய்வமும் உன்னோடு வருவதை கண்ட பிறகு இந்த அப்பனுக்கு மிகுந்த சந்தோஷம்தான். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் கேட்டது எல்லாம் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் நினைத்தது எல்லாம் நிச்சயமாக நடக்கப் போகிறது. மிக விரைவாக உன் இல்லத்திலே மங்கள செய்தி நடக்கப் போகிறது. நீ நினைத்தது எல்லாம் உன் கைகளில் கிடைக்கும் பொழுது உனக்கான மகிழ்ச்சி எல்லையற்றதாக இருக்கப் போகிறது. உன் குலதெய்வத்தினை நான் கண்ணார கண்டுவிட்ட பிறகு என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களும் தானாக விலகிவிடும் அல்லவா? என் தங்கமே, மனதளவில் நீ மேற்கொண்ட ஏக்கம், நம் குலதெய்வம் நமக்கு துணை இருக்கிறதா இல்லையா என்று புலம்பியதெல்லாம் உன் குலதெய்வத்திற்கு கேட்டுவிட்டது. உன் குலதெய்வம் உன்னோடு தான் இருக்கிறது. நீதான் உன்னுடைய குலதெய்வத்தை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறாய். என் அன்பு பிள்ளையே, இப்பொழுது உனக்கு அந்த சந்தேகமெல்லாம் தீர்ந்து விட்டது என்று இந்த அப்பன் நினைக்கின்றேன். ஏனென்றால் இங்கே சில பேர் குலதெய்வத்தின் கோயிலுக்கு செல்கின்றார்கள், தெய்வத்தை வழிபடுகின்றார்கள். ஆனால் மனதிற்குள் எந்த விதமான சுத்தமான எண்ணங்களும் இல்லாமல் மற்றவர்களை கெடுக்க வேண்டும் என்று, அவர்கள் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு குலதெய்வத்தை கையெடுத்து வணங்குகின்றார்கள். அப்படி வணங்குகின்றவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நாளும் அவர்களின் குலதெய்வம் துணை நிற்க மாட்டார்கள். அவர்கள் நினைத்து கொண்டிருக்கலாம், நாம் தெய்வத்தை நல்லபடியாக வணங்குகிறோம், தெய்வத்திற்கு வாரி வாரி செலவு செய்கின்றோம், அன்னதானம் செய்கின்றோம், தெய்வம் நிச்சயமாக நமக்கு தான் நல்லது செய்து கொடுக்கும் என்று. ஆனால் இவர்கள் பின்னால் குலதெய்வம் ஒருபோதும் செல்வது கிடையாது. அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு இந்த குலதெய்வம் எந்த ஒரு நன்மைகளையும் செய்யாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் என் பிள்ளை, நீ தெய்வத்தை மிகவும் குறைவாகவே வழிபட்டாலும் தெய்வத்தின் மீது வைத்திருக்கின்ற பயம் பக்தி உனக்கு நிறையவே இருக்கின்றது. எந்த தவறுகளையும் நீ செய்வது கிடையாது. நம்முடைய குலதெய்வத்தின் மனம் நோகும்படி நாம் நடந்துவிடக்கூடாது என்று என் பிள்ளை மனதளவில் அதிகமாக நினைக்கின்றாய் அல்லவா? அப்படி நினைக்கின்ற உனக்கு நிச்சயமாக உன் குலதெய்வம் உன் பின்னால் வரும், உனக்கு நல்லது செய்து கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நீ ஆசைப்பட்டது எல்லாமே உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். அவர்களே அதை நடத்தி கொடுப்பார்கள். அவர்களோடு சேர்ந்து இந்த karuppan நானும் உனக்கு அதற்கான உதவிகளை செய்து கொண்டேதான் இருப்பேன். உனக்கு எந்த விதமான கவலையும் இனி தேவை கிடையாது. இன்று இரவு என் பிள்ளையே, நீ நிச்சயமாக நல்லபடியாக உறங்க வேண்டும். ஏனென்றால் உனக்கு காவலாகவும் துணையாகவும் உன்னுடைய குலதெய்வமும் இந்த கருப்பண்ண சாமியும் இருக்கும் பொழுது உனக்கு எந்தவித சங்கடங்களும் மன கஷ்டங்களும் எதுவும் வேண்டாம். நீ நிம்மதியாக இருந்தால்தான் உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்களை சாதிக்க முடியும் என்பதையெல்லாம் பற்றி சிந்திக்க முடியும். என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வம் உனக்கு துணையாக நிற்கிறது என்றால் வேறு உனக்கு என்ன வேண்டும்?
என் தங்கமே, இங்கு எல்லோரும் தெய்வத்தை தான் நாடி வருகிறார்கள். யாருக்கும் தெய்வத்தின் மீது பயபக்தி கிடையாது. பயம் என்ற ஒன்று நிச்சயமாக தெய்வத்தின் மீது இருக்க வேண்டும். பயம் என்ற ஒன்று நிச்சயமாக இருக்க வேண்டும். நாம் செய்கின்ற தவறை யாரும் பார்க்கவில்லை என்று நினைத்து ஒருபோதும் மேலும் மேலும் தவறுகளை செய்யக்கூடாது. நான் செய்கின்ற செயலை ஒவ்வொரு நாளும் என் குலதெய்வம் பார்த்து கொண்டிருக்கிறது. நான் செய்கின்ற செயல் தவறாக இருந்தால் அது பாவத்தை கொடுக்கும் என்ற உணர்வு உன் மனதுக்குள்ளே எப்பொழுதும் இருக்க வேண்டும். அதற்கான தண்டனையை நம் குலதெய்வம் நமக்கு கொடுத்து விடும் என்று எப்பொழுதும் உனக்குள் பயம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். என் குழந்தையே, அப்போதுதான் உன்னுடைய செயல்களில் எப்பொழுதும் நேர்மையும் உண்மையும் இருந்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, உன் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு துணையாகவே இருக்கும். உன் குலதெய்வம் உனக்கு எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் அது எதுவாக இருந்தாலும் அவர்கள் உன்னோடு தான் இருக்கிறார்கள் என்பதை மட்டும் நீ ஒருபோதும் மறந்து விடாதே. அதற்கு எல்லாம் காரணம் நீ செய்த புண்ணியத்தால் தான் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அந்த புண்ணியத்தால் தான் அவர்கள் உன் பின்னால் வந்து கொண்டிருக்கிறார்கள். நீ மேலும் மேலும் புண்ணியங்களை செய்து கொண்டிருந்தால் உன் குலதெய்வத்தினுடைய துணை உனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். அதை விடுத்து நீ ஏதேனும் தவறுகள் செய்தால் உன் குலதெய்வமானது உன்னை விட்டு விலகி சென்றுவிடும் என்பதையும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அதனால் என் தங்கமே, எப்பொழுதும் அவர்களுடைய மனது சங்கடப்படாத அளவிற்கு நீ நடந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய குலதெய்வம் எப்பொழுதும் உன்னை கைவிடாமல் உன்னை புரிந்து கொண்டு அவர்கள் உன்னோடு உனக்கு துணையாக இருப்பார்கள். அவர்கள் வருவது உன்னை பயமுறுத்துவதற்காக வரவில்லை. மாறாக என் குழந்தைக்கு நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல தீர்வு கொடுக்க வேண்டும், கஷ்டங்களிலிருந்து விலக்கி வைக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனை நீ புரிந்து கொண்டு மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். என் தங்கமே, எல்லாவற்றையும் சொல்லிவிட்டேன். நீ எந்த அளவிற்கு தெளிவாக செல்கின்றாயோ அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் உன்னுடைய குலதெய்வம் மூலமாக உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உனக்கு இனி நீ தொடங்கப் போகும் விஷயம் எல்லாமே உனக்கு வெற்றியாகவே முடியும். எந்த தோல்வியும் உன்னை ஒருபோதும் நெருங்கி விடாது. எந்த கஷ்டங்களும் உன் அருகில் வர பயப்படும் என்பதை நீ தானாகவே புரிந்து கொள்ளப் போகிறாய். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.